வந்து எங்களோட இருந்துக்கிறியா?
நீலாம்பாளையம் வந்து நான் என்னமா பண்றது? அங்க வந்து இருந்துட்டு.
என்ன வாயில் வெள்ளையாட்டு இருக்குது இப்போ?
இல்ல நல்லா தான்.
என்ன சொல்கிறாங்க தெரியுமா எங்களை? இப்போ எதுக்கு தெரியுமா நான் வீடியோ எடுக்கிறேன்?
ம்.
நீங்கள் இங்கே சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கிறீங்க, அங்கே போய் உங்கள் அண்ணன் வாழ்க்கை பாருங்கள், காயத்ரி கவனிங்க, காயத்ரி கூட்டிகிட்டு வந்து உங்களோட வச்சுக்கோங்க, உங்கள் அண்ணனை கூட்டிகிட்டு வந்து வச்சு பாருங்கள், உங்கள் அண்ணனை திருந்தி.
ம். ம். நீ சொல்லித்தான் அந்த மருந்தே போய் வாங்கிட்டு வந்தா. நல்லது தானே சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆ அதுதான் சொல்லிட்டு இருக்கிற.
உங்களை என்ன சொல்றாங்க?
அவங்க பார்வையில் எப்படி தெரியுது? இவங்க இங்கே ஜாலியாக இருக்கிறாங்க வீட்டில், அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிறாங்க.
ம்.
காயத்ரி என்ன பண்ணுறா அப்படின்னு தெரியல. ஏன் அவங்க அம்மா வீட்டில் இவங்க விட்டு வச்சிருக்கிறாங்க, இவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து வச்சிருக்கலாம்ல.
ம்.
அவங்க என்னங்கிறாங்கன்னா, தனியாக இருந்ததுனால தான் உங்கள் அண்ணனுக்கு பொறுப்பு இல்லை, நீங்கள் கூட கூட்டிகிட்டு வந்து வச்சு நீலாமலையத்தில் பார்த்துக்குங்க, கொஞ்ச நாளைக்கு இருக்கட்டும் அங்கேயே, அப்போ தான் திருந்துவார் அப்படிங்கிறாங்க.
ம். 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 ம்.
நீ என்ன சொல்கிற? அங்கே வரவே மாட்டேன், டவரே இல்லைங்கிற. காயத்ரி ம்
அவங்களாம் கூப்பிட்டு தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க. காயத்ரி அவங்க அம்மா வீட்டுல வந்து இருக்க சொல்லிட்டு தான் இருக்கிறா.
ம்
நான் கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்க, நான் கொஞ்சம் தனியா இருக்க விரும்புறேன். அதனால தனியா இருக்கிறேன் நான்.
பாரு, இன்னுமா அந்த புண்ணு நல்லாவா இருக்குதுடா?
இல்ல நல்லா
நாங்கள் மட்டும் என்னங்க சொல்கிறோம், குடிக்கக்கூடாது குடிக்கக்கூடாது, ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேரக்கூடாதுன்னு தான் நானும் சொல்லிகிட்டே இருக்கிறேன். நான் தான் அந்த பொடி கேட்டு விசாரிச்சுட்டு காயத்ரி கூட நானும் வரலான்ட்டு தான் இருந்தேன். அந்த அன்னைக்கு அவங்க அம்மா வர்றாங்கன்னு சொன்னதுனால சரி பஸ்ஸில் அவ்வளோ பேர் எதுக்கு அப்படின்ட்டு தான் நான் வரல.
ஆ.
அவங்க இங்கிருந்து அப்படியே டைரெக்டாக பஸ் ஏறிட்டாங்க குன்னத்தூர்லேருந்து.
முதல்ல இந்த மருந்து கிடைச்சிருந்தா
ஆ முதல்ல தெரியலையே.
மருந்து மருந்து இவ்வளவு நாளெல்லாம் வந்து ஆரம்பத்துல இருந்து நல்லா தான் இருந்த, வீடியோ போட்டு ஒழுக்கமா இருந்த.
ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி கிடைச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். நான்
இந்த கொஞ்ச நாளா இந்த ரெண்டு வருஷ காலத்துக்குள்ளதான் இப்படி நம்ம ஓவரா குடிச்சிட்டு இப்படி நம்ம இது பண்ற, அது எனக்கு தெரியறதே இல்லை.
ம்
நான் அங்க இருக்கிறேன், நானும் என்ற வேலை தலகால் தெரியாத இந்த வேலையில் சேர்ந்துட்டு எந்த நேரம் மீட்டிங்கு அங்கே இங்கேன்னு அலைஞ்சிட்டு ஆயாவும் இருக்கிறதுலையும் ஸ்கூல்ல ஆயா இந்த மாசம் முழுவதுமே ஆயா வேற ஸ்கூலுக்கு போயாச்சு.
ம் ஆனால் ஃபோன் பண்ணி நாங்கள் டெய்லியும் காயத்ரிகிட்ட பேசிகிட்டு தான் இருக்கிறோங்க. அதெல்லாம் வீடியோவும் போட முடியும். எங்கள் அம்மா கூட பேசிகிட்டு தான் இருந்துச்சு, நானும் பேசுவேன்.
அப்புறம் சண்டை கட்டினாலும் சில டைமு என்கிட்ட சொன்னா நான் ரொம்ப அழுதுட்டு கிடக்குறேன்னு எனக்கு தெரியறதே இல்லை. காயத்ரி சொல்றதும் இல்லை. அன்னைக்கு நடந்த சண்டை மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சுது.
ம் அது நாங்கள் 11 மணிக்கு வந்துட்டோங்க.
காயத்ரி
அந்த அன்னைக்கு நைட்டு வந்து பார்த்துட்டு தான் போனோம்.
11 மணிக்கு கிளம்பி வரங்காட்டிக்கு தான் எனக்கு தெரிஞ்சுது, ஐயோ இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறானேன்னு. எனக்கு நம்பவுமே நான் செத்து போயிடுறேன் இவனை பெத்ததுக்கு, நான் உசுரோடையே இருக்க மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டு நான் எனக்கு ரொம்ப வேதனை ஆகி போச்சுடா.
ம்
ஆனா மக்கள் வந்து பாக்குற மக்களுக்கு வந்து என்னைய என்ன நீங்க இங்க நல்லா தின்னுட்டு இருக்கிறீங்க, உங்க பையனை அங்க போய் பாரு, உங்க பையனை அங்க போய் பாரு கமெண்ட் பண்ணியே ஐயோ சோசியல் மீடியா வேண்டாம்.
கம்முனு இருமா.
அதை விட்ரு, அது கமாண்டர் விட்ரு, அவங்க என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க. அவங்க வீட்டில் அப்படி இருந்தா அவங்க, ஏன்னா ஒரு சிலர் அண்ணன் தம்பி எப்படி இருந்தாலும் பரவாயில்லன்னு இருந்துக்கிறாங்கள, அந்த மாதிரி கேரக்டர் நம்மள நினச்சிட்டாங்களா இருக்குது.
அப்படி எப்படி சொல்லுவாங்க? இந்த பொண்ணை மட்டும் இப்ப பாப்பாளையும் முனையும் நான் தான் வளர்த்தினேன். பாப்பா எப்படி ஒரு தப்பு பண்ணாது இருக்கிறா? நீ இந்த குடி தப்பு பண்றதுனாலதான் என்னை பேசுறாங்கடா.
அது என்னங்கிறாங்க என்ன, ஒரு நாய் என்ன கமெண்ட் பண்ணிக்குது, உங்கள் அண்ணன் குடிச்சு குடிச்சு இப்படியே ஏதோ நாய் உங்கள் அண்ணன் இல்லைன்னா நீ எல்லா சொத்தையும் வச்சுக்கலாம் தான் பிளான்
ம்.
ஐயோ அட
பண்ணிட்டேன்னு சொல்லிக்கிறாளுங்க.
அப்படியெல்லாம்
பரதேசி
நாசமாக போனவ
இல்லையே.
நாயே,
எந்த ஆம்பளை பொம்பளைன்னு இல்லை
எல்லாம் யாருமே நினைக்கலீங்க.
என்ன இப்படி ஒரு அக்குருமத்துல பேசிக்கிறானுங்க,
அப்படின்னு. அப்படி பண்ணுறவங்க வந்து அந்த மாதிரி இருந்திருப்பாங்க.
இப்படி கமெண்ட் போட்டிருக்கிறானுங்க பாரு.
கேவலமாக இப்படியெல்லாம் கமெண்ட் பண்ணாதீங்க.
சொல்றோம்.
பண்ணோன்னா புத்திமதி சொல்லுங்க, குடிக்கிறதுக்கு சொல்லுங்க, இதெல்லாம் பண்ணாதீங்க.
அப்புறம் ஜானகி அம்மா வேற நமக்கு ஜானகி அம்மா பொழுதுனிக்குன்னு சொல்றாங்க, பையனுக்கு ஏதோ ஒன்று ஆயிடக்கூடாது, அவன் நல்லா இருக்கணும், வாழ்நாள் பூரா 100 வயசு நல்லா வாழணும், அந்த மோரை குடிக்க சொல்லி அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க.
ம்.
குடியும் வேண்டாம்.
குடி மட்டும்தான் அவருக்கு, குடி மட்டும்தான் பிரச்சனை, அதை மட்டும் நிறுத்திட்டிங்கன்னா நல்லா இருக்கு லைஃபு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்.
ஏன்னா பண பிரச்சனையும் இல்லை.
ஒரு பையனுக்கு கூட அவங்க திருத்தி இருக்கிறாங்களாமாடா. அவங்க ஒரு பையன் வந்து அவங்க வீட்டுக்கு எதுக்க வீடு கட்டுற போது போனா அப்படியாமா, சரத்தை கழட்டணும்னா மேல் மஞ்சள் கலராக இருந்தோன்னா அந்த அம்மா கண்டுபிடிச்சிட்டு உனக்கு மஞ்சள் காமாலை இருக்குது தம்பின்னு கூட்டிகிட்டு போய் அவங்களே மருந்து சாப்பிட்டு இப்போ அந்த பையன் அதுலேருந்து குடியும் தொடர்றதே இல்லையாமா.
ஆ.
இப்போ அருமையாக ஆரோக்கியமாக இருக்குதாமா.
இன்னும் ஒரு டைம் அது வந்து ஸ்டேஜ் இருக்குதாம்மா, இந்த ஸ்டேஜ்னு அந்த முன்னாடி.
ஆமாம்,
எனக்கு தான் மஞ்சக்காமாலை வந்து போயிட்டு வந்து அதுக்கப்புறம் மறுபடியும் தோணுதே, குடிக்கோணும் குடிக்கோணும்னு தோணுதே. எனக்கு மட்டும் தோணுது.
அது வந்து தோன்றது அப்படித்தான் ஆல்கஹால் கலக்கி இருக்கிறாங்களாமா.
ஆ.
அவங்க நம்மளாம் அவங்க விட்டுறோன்னு உயிர் பயம்,
அந்த கண்ட்ரோல் நம்ம மனக்கட்டுப்பாடோட இருக்குது.
உயிர் பயம் வந்துருச்சு.
உயிர் பயத்தில் விட்டுருவாங்க.
உயிர் பயத்தினாலே.
அவங்க வந்து என்ன சொல்லிக்கிறாங்க, இன்னும் ஒரு டைம் குடிச்சினாலும் கல்லீரல் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டாங்களாமா.
இப்போ வேப்பங்காலத்து ராசு பையன் பயங்கரமா குடிச்சு கீழே விழுந்து ஒருக்கா உயிருக்கு ஆபத்து நீ குடிச்சினான்னு காட்டி இப்போ தொடர்றதே இல்லையே.
ம்.
அந்த மாதிரி உயிர் பயம் வரும். நீ அதுவும் பயக்கிறது இல்லை, எனக்கெல்லாம் ஒன்றுமாகாதுங்கிற.
நீ
மொத்தத்தில் குடி விட்டுரு. அதனால இத்தனை பிரச்சனை வருது. கண்டவன் நல்லா காசை ஏமாற்றி வாங்குறாங்க,
குடிக்கோன்னு தோணுச்சுன்னா, இல்ல
ஆமா.
வீட்லேயும் பிரச்சனை, குழந்தையும் பிரச்சனை.
குடிக்கோன்னு தோணுச்சுன்னா நீ பல்ல கடிச்சிட்டு நீ சாப்பாடு சாப்பிட்டுக்கோ.
ம்.
நீ வேற ஏதோ ஒரு விதத்துல அதை மறக்கடிக்கோ. நீ ஒண்ணுமே பண்ணாத நேரா போய் குடிச்சின்னா
இல்லை, நீ அந்த மருந்தை வந்து தொடர்ந்து சாப்பிடு. சாப்பிட்டீன்னா உனக்கே வந்து குடிக்கும்னு நினச்சினா கூட ஐயோ வேண்டாம்டா சாமிங்கிற மாதிரி ஒமட்டி அப்படியே பெரட்டிட்டு வந்துருமாம் உள்ளிருந்து.
அப்புறம் அவங்க வந்து நீங்க
ஆ.
குடிக்கவே மாட்டே நீ அந்த மாதிரி வாமிட் பண்ணின்னு.
தான் எனக்கு உயிரை தான் காப்பாற்றி கொடுத்தீங்கன்னு அப்படி சொல்லுவாங்களாமா அவங்க. இந்த அம்மாவை அவங்க உண்மையாலுமே அவங்க எவ்வளவு நல்லது பண்ணிக்கிறாங்க பாரு.
கொஞ்சம் நல்லாயிட்டு நீலாமலை வந்தீங்கன்னாலும் சரி, இல்லைன்னா அவங்க காயத்ரி அவங்க அம்மா வீட்டுக்கு கூப்பிட்றாங்களா, அங்கே போய் இருந்துட்டு மருந்து நல்லா சாப்பிட்டு அப்புறம் இங்கே வந்துடுங்க.
ம்.
நல்லானதுக்கப்புறம் வந்துட்டு நீயே குடிக்க மாட்ட, குடி விட்டுருவ. அந்த அளவுக்கு அது வந்து வெறுக்க வச்சிருமாமா. ஒரு டைம் குடிச்சிட்டினாலும் ரொம்ப வாமிட் வருமாமா, வந்துட்டே
ஒரு
ஐயோ!
இருக்குமாமா.
அப்படி ஆச்சுன்னா போதும்.
வேண்டுதல் வச்சிரு, ஒரு வேண்டுதல் வச்சிருக்கிறேன்
எனக்கு அது ஞாபகமே வராம இருந்தா சரி.
பேசாம நீலமலத்தில் 10 நாள் கொடுக்க வச்சிரு.
பச்சனாயி அம்மன் கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சிருக்கிறேன்.
அதான் எங்கே இருந்தீங்கன்னாலும் சரி, நீலாமலை வந்தீங்கன்னாலும் சரி, செவியூர் வந்தாலும் சரி, இங்கேயே இருந்தாலும் சரி, அவங்க அம்மா ஏதோ ஒரு பக்கம் மொத்தத்தில் குடிக்காமல் கரெக்டாக ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு
10 நாள் 10 ரூபா கொடுத்துரு.
ஆனா அந்த கெட்ட சினாதுக்காரர் உன்னை ஏதோ ஒரு திசை திருப்பறக்கு பார்த்தாங்கன்னா கூட நீ போன் காலை அட்டன் பண்ணக்கூடாது.
குழந்தைய பார்த்துட்டு. உனக்கே தெரியாதா காசுக்காகவும் அந்த இது இதுக்காக தான் வர்றான்னு தெரிஞ்சுட்டு விலகி கம்முன்னு இரு.
அவனும் நல்லதுக்காக வரல, உனக்கு வரல, பணத்தை உங்கள்கிட்ட வாங்குறதுக்காகத்தான் வர்றது.
இந்த கத்தாழக்காரர் ஒன்று தான் குடிக்காமல் இருக்கிறாரு, உங்களோட சேர்றதில்ல. மற்றதெல்லாம் குடிக்காரங்க தான். யார் ஒழுக்கமாக இருக்கிறாங்க சொல்லு. இதில் வேறு நம்மளை அட்வைஸ் பண்ணல, போய் பார்க்கல அப்படிங்கிறாங்களே சாமி. அட்வைஸ் பண்ணாத அட்வைஸே இல்லைங்க நாங்களாம்.
அதுவும் இல்லாத அக்கட்ட வந்து தனியாக இருக்கிறீங்க, என்ன நடக்குது எது நடக்குது எனக்கு எப்படி தெரியும்? நான் எதுக்கால இருந்தா கூட தடுத்து நிறுத்துவேன். நானே எங்கேயோ இருக்கிறேன்.
ஊரு கூட ஆயிரம் சொல்லு, பக்கத்தில் கொண்டு வந்து வச்சிருந்தாலும் இங்கே எதுக்கு வச்சிருக்கிறீங்க? அன்றைக்கி செவியூர் வீட்டில் இருக்கும்போது இங்கே எதுக்கு வச்சிருக்கிறீங்க, வாடகை வீட்டுக்கு போக சொல்லுன்னு சொல்லுச்சு. இப்போ அங்கே வர சொல்லுங்கிறாங்க. ஊர் ஆயிரம் சொல்லு, அதை விட்டுரு. நம்மளுக்கு என்ன, நம்மளை நம்பி நிறைய சப்ஸ்கிரைபர் சப்போர்ட் பண்ணுறாங்க. உங்கள் அண்ணா குடி மட்டும்தாங்க, அதை விட்டுட்டா லைஃப் நல்லா இருக்குது, அழகான குழந்தை இருக்குது, மனைவி இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல. நீ அதுபடி கேட்டு இருக்கிற ஒரு லைஃப் அழகாக கொண்டு போகலாம். இதை விட எத்தனை பிரச்சனையும் தத்தளிச்சுட்டு இருக்கிறாங்க.
ஒண்ணு விட்டுட்டுனா போகுது, இப்படி அணையாட்டெல்லாம் இருக்க முடியாது.
அதான்
அந்த அளவுக்கு விட்டு நான்
நீ நீ வந்து பாத்திரம் நிறைஞ்சு பிச்சை போடு, இல்லாத பட்டையில் கொடு.
எல்லாத்துக்கும் உதவி பண்ணுற, எல்லாம் பண்ணுற, இதையும் மட்டும் விட மாட்டேங்கிற.
காடு தோட்டம் அத்தனை வச்சுட்டு வேணும்னா குடிக்கிறதுக்கு வாங்குறவங்களுக்கெல்லாம் கொடுக்காதடா.
குடிகாரங்களுக்கு கொடுக்காத,
குடிகாரனுக்கு கொடுத்து என்னடா பிரயோசனம்?
நண்பர்கள் சாவகாசத்தை விட்டுரு.
நீ எனக்கு அன்னைக்கு அத்தனை கஷ்டப்பட்டு காசு இல்லாத இருக்கிற எனக்கு கூட கொடுக்கல. நீ அவன் கேட்டதே எடுத்து எடுத்து கொடுக்குற.
காசு கொடுக்கறதுமே குடிகாரங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அப்புறம் எப்படி இருக்கு? நல்லவங்களுக்கு கொடுத்துட்டு நல்லா.
எனக்கு கொடுத்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா
எழுந்திர சாமி.
காயத்ரி வா, காயத்ரி.
நான் வரலைங்க அண்ணி.
அட எழுந்திருச்சு வா, இங்கே வரைக்கும் வந்தாச்சு வா.
நீங்களே போய் பேசிக்கிறங்க அண்ணி. நான் வந்து என்னத்த பேச போறேங்க? அவர்கிட்ட நான் பேசாததா திருந்தாதவர் அவரையோ நீங்களே போய் பேசிட்டு வாங்க.
சரி நாங்கள் வந்திருக்கிறோம்ல வா.
ஏங்க வந்து இவ்வளவு நேரம் ஆகுது இல்லைங்க, வந்து பையனை கூட பார்க்கல அவரு.
நான் இன்னும் சொல்லவே இல்லை, உன்னை கூட்டிகிட்டு வந்ததை நான் சொல்லல. அங்கே வந்து கூட்டிகிட்டு வந்ததே சொல்லாமல் நான் பாட்டுக்கு அமைதியாக உள்ளே எழுந்திரிச்சு போய்க்கிறேன். நாங்கள் மட்டும்தான் வந்தோன்னு நினச்சிட்டு இருக்கிற அப்படி வா நீ.
ஆ வரோணாமா.
போலாமாமோ? வாங்க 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 வாங்க, பார்த்து வா பார்த்து வா.
அத்தையாம்மா போறீங்களா?
வந்துருங்கம்மா நீங்கள். அம்மாவுக்கு பை சொல்லிட்டு வந்துருமா நீங்கள்.
இருந்துக்கிறியா?
வா காயத்ரி, என்ன பண்ணுறது அப்புறம்?
உங்க அப்பா பாத்துக்குவாரு உன்னை நல்லா. இவ்வளவு நாள் அங்க ஆச்சு வந்து பார்க்காமல பேசாமல உங்க அப்பா கிட்ட விட்டுட்டு போனா அவ்வளவுதான் பொழப்பு.
சரி வா, என்ன பண்ணுறது?
நம்ம
நாடா எங்கள் அம்மா பேசிட்டு இருக்குது பாரு.
நம்ம வீட்டுல வந்து அவன் வந்து ஓரம் கட்டி நம்ம சில்லறைன்னு இருக்கிறாங்க. நீ அதோட விட்டுரு.
நாலு குடம்
அத்தை வாங்க அத்தை, நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிற காயத்ரி.
இதே வந்தா
இவன் இதுதான் கடைசி தடவை நான் மூஞ்சிலையும்
நான் தான் கூட்டிகிட்டு வந்தேயா.
ஆவி கட்டி
முழிக்கப்படான்ட்டு இருந்தேன் காயத்ரி. கடைசி தடவை இது எனக்கு நான் மூஞ்சிலையும் முழிக்கப்படாது, தங்க குஞ்சுக்கோசரம் நான் அங்கே வந்தேன்.
அச்சோ சிரிச்சிட்டு போயிடுவீங்க நீங்கள்.
சரி ஒரு அடி தாங்கன்ட்டு மருமகன் இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டு அப்படி மூஞ்சிலையும் நான் முழிக்கவே மாட்டேன் காயத்ரி என் ஜென்மத்துக்குமே.
அதான்
இவன் வந்து இதுதான் கடைசி தடவையாக இருக்கும். உன்னை வந்து குடிங்கிற பேச்சா காது விழுந்ததுன்னா அவ்வளோதான், என்ன நடக்கும்னு தெரியாது. அங்கே வந்து நீங்கள் ரெண்டு பேரும் வந்து ஒற்றுமையாக என்னையோட குடும்பம் நடத்துகிற வழி பாருங்க. என்னையோடய வந்துருங்க.
இங்க இருக்கு சொல்ல, இங்க இருக்கு சொல்ல, நான் குடிக்க மாட்டேன்.
ஏஹ நீ திருந்தோணும், நீ எப்பத்திக்கும் தொடப்படாது.
அத்தை இத்தனை நாள் வரைக்கும் எத்தனையோ சொன்ன உங்களுக்கும் தெரியுங்க.
ம் ஆமாம் காயத்ரி.
1,00,000 தடவை கணக்கே இல்லை சண்டை வந்து ஒவ்வொரு தடவையும் சரி நீ கூட வந்துரு நான் குடிக்காம இருப்பேன், நீ கூட வந்துரு, எத்தனை தடவை நானும் நம்பி நம்பி வந்துட்டேங்க அத்தை.
ம் பின்ன என்ன காயத்ரி, நான் காயத்ரி வந்து நான் தப்பே சொல்ல ஏன்னா பெத்த பையன்னு சப்போர்ட் போடுறான்னு என்னை எல்லாம் தப்பா நினைக்கிறாங்க. நான் உனக்கு தெரியுமில்ல காயத்ரி என்னை பத்தி?
உண்மைதாங்க.
நான் நியாயமாக தானே பேசுவேன்.
ம்
நீ தப்பு பண்ணாலும் உன்னை தப்புன்னு தான் சொல்லுவேன், பாப்பா தப்பு பண்ணாலும் தப்புன்னு தான் சொல்லுவேன், மருமகன் தப்பு பண்ணாலும் தப்புன்னு சொல்லுவேன். நான் வந்து ஓர வஞ்சனையாட்ட வந்து என்ற ரத்தம் என்ற வகுத்தில் பிறந்த நான் வந்து அந்த மாதிரி சுயநலவாதி என்னைக்குமே இல்லை.
யாருக்கும் பாரபட்சம் பார்த்தெல்லாம் பேச மாட்டேங்க.
என்னை அப்படியே பேசுகிறாங்க கமெண்ட்ல.
கண்டிப்பா.
நான் உன்னை எத்தனை விஷயம் என்னையோட இருன்னு சொல்லிக்கிறேன்.
ம்
ஒரு ஊட்ட கூட ஒதுக்கி விட்டு கொடுத்தமில்ல.
ம் ஆமா
நான் உன்னை ஊட்ட விட்டெல்லாம் போன்னு சொல்லவே மாட்டேன். நீ தப்பு பண்ணாத இருந்துட்டீன்னா நான் எதுவும் சொல்ல மாட்டேன்.
போதும். இப்ப இங்க தனியா இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் எங்க அத்தை எங்க அம்மா வீட்டுல வந்து இருந்து மருந்து சாப்பிடுங்க, ஒட்டுக்கா வந்துக்கலாம், 10 நாள் அங்க இருங்க, அங்கேயும் வந்து இருக்க மாட்டேங்கிற அப்படி.
ஏன் அங்க போய் இரு 10 நாளைக்கு.
சரி இங்க தனியா இருக்கிற தனியா இருக்காங்க அப்படிங்க.
மருந்து இங்கேயே எட்டு வர சொல்லுமா, இங்கேயே சாப்பிட்டு.
ஏங்க அத்தை, உங்க வீடு அங்க வந்து நீலாம்பாளையத்துல நம்ம வீட்டுல இருக்க வேண்டியதானே?
ஏன்டா
இங்க எதுக்கு இருக்கணும்?
அங்க இருந்து சாப்பிட்டுக்க.
ஒன்னா இங்க இருக்கணும், இல்லாட்டி அங்க இருக்கணும்.
ஏ காயத்ரி சொல்ற மாதிரி இருல வருஷா, வீட்டுல இருந்து சாப்பிடு.
எங்கேயுமே இல்லாம இருந்து
டெய்லியும் கண்டினியூவா சாப்பிட்டா தான் கேட்க முடியாத வருஷா. இல்லைன்னா எங்க வீட்டுல வந்து நம்ம வீட்டுல வா, நம்ம வீட்டுல நம்ம வீட்டவே உனக்கே கொடுக்குறோம்.
அங்கேயும் வந்திருக்க மாட்டாராமா? ஆ.
இரு நீ.
நீ இங்க இருக்கிற என்ன பண்ற?
நான் உங்ககிட்ட பேசவே இல்லை. இங்க நேர்ல வந்தோடனே மட்டும் அப்படியே வந்து கேள்வி கேட்டு பேசிக்குவீங்க. வீட்டுல இருந்து 100 தடவை போன் அடிச்சா கூட எடுக்கிறது இல்லைங்க அத்தை.
இப்படி எல்லாம் என்னடா பண்ணுவ நீ?
வந்து பையனையும் பாக்குறது கிடையாது.
ஏன்டா அந்த குழந்தை அப்பா அப்பான்னு 6 கதவு திறந்தாலும் அழுகுதாமாடா.
ஆ.
அப்புறம் எங்க சண்டை கட்டுறதுன்னு வந்திய இப்ப நீ?
நான் சண்டை கட்டுறதுக்கெல்லாம் வரல.
ஆறு
ஆ, வேற எதுக்கு வந்த?
ஹவுஸ் ஓனர் அண்ணா கூப்பிட்டு சொன்னாங்க, அதுக்காக தான் நான் வந்தேன்.
என்னன்னு கூப்பிட்டு சொன்னாரு?
இப்படியே தனித்தனியா வீட்டுல அங்க இருக்கிற நீங்க வாட்டு கூட்டு போட்டு அங்க இருக்கிறீங்க, என்ன ஏதுன்னு வந்து பேசிட்டு போங்க அப்படின்னாரு.
ஆ.
அதனால அவர்கிட்ட நான் பேசிட்டு நான் சொல்றது தான் வந்தேன். அது அண்ணி கூப்பிட்டாங்கன்னு தான் வந்தேன், இல்லாட்டி நான் எதுக்கு வரேன்?
ஜாமி குஞ்சு தெங் முருகுது
ஏ இருடி.
நல்லா இருக்க மாட்டேன்
தெங் முருகுது தெங் முருகுது தெங் முருகுது தெங் முருகுது தெங் முருகுது. அது நானெல்லாம் சொல்ல முடியுமே வருஷா. நீங்க உங்க பயம் பண்றது நீ தெரியுமில்ல. என்னை இப்படி பண்ணி பண்ணி நான் எத்தனை நாளைக்கு சீரழிட்டுன்னு கேட்கறല്ലോ.
அத்தை. நான் வந்து பொழைக்க மாட்டேன் வாழ மாட்டேன்லாம் சொல்லலைங்க அத்தை. எனக்கு நம்பிக்கை வரணும். நான் வந்து வந்து இருந்து இவர் இப்படி குடிச்சு குடிச்சு என்னை அடிச்சு அடிச்சு அனுப்பிட்டு இருக்கிறேன் அப்படிங்க. ஒன்னா எங்க அம்மா வீட்டுல வந்து இருந்து மருந்து சாப்பிட்டு கரெக்டா இருக்கட்டுங்க. இல்லைன்னா உங்க நம்ம வீட்டுல வந்து நான் இருக்கிறேன், அங்க வந்து ஒரு 10 நாளைக்காவது கரெக்டா இருக்கட்டுங்க.
ம் ம் கரெக்டா இருந்து
நான் அப்புறம் வரேன். நான் எங்க அம்மா வீட்டுல தான் வந்து இருக்கணும்லாம் நான் சொல்லல.
அப்புறம் குடினால உடம்புக்கும் சரியில்லாத உன்னை குழந்தையும் தூக்கிட்டு எத்தனை கஷ்டப்பட்டுருக்குறா.
ஒன்னா நம்ம வீட்டுல வந்து இருக்கட்டுங்க. எத்தனை சீரழிவு வலிய முடியும்? வயிற்றுல பையன் நிற மாசத்துல இருந்து நான் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு அலைஞ்சிட்டு இருக்கிறேன் இந்த குடினாலேயே.
ம் ம் ஒரு நோய் வராத நான் வளர்த்தி வச்சிருந்தேன் காயத்ரி, ஒரு நோய் வராத நான் வளர்த்தி வச்சிருந்தேன்.
ஆ.
இப்போ எத்தனை நோய்க்கு ஆளாக்கிட்டு இருக்கிறேன் பாரு உடம்ப.
இதுல மருந்து சாப்பிட்டா சைடு எஃபெக்ட் அதெல்லாம் கேட்காம நாங்க வாங்கிட்டு வருவோமா?
அதெல்லாம் ஒரு எஃபெக்ட் வராது. அதெல்லாம் அப்படி இருக்கிறதெல்லாம் வெட்டின்னு நாட்டில் அத்தனை பேர்த்த திருத்துமா அந்த மருந்து.
ஆ.
அப்படி எல்லாம் இல்லை, சைடு எஃபெக்டே வராது.
நாம அப்படி விசாரிக்காம கொண்டாந்து ஏனோ தானோன்னு கொடுத்துருவோங்களா?
அது என்ன சாமி இத்தினூண்டு தானாமா, நீ குடிச்சுக்கோ. எத்தனை பேருக்கு திருந்தி இருக்கிறாங்க, அதை குடிச்சு திருந்தி இருக்கிறாங்க.
தன்னை போல முடியல முடியலங்கிறாரு. நான் அடிக்ட் ஆயிட்டேன், ஏன்னா அது என்னால அதுல விட்டு வர முடியலங்கிறீங்க. அதுக்கு உண்டான சொல்யூஷன் தான் நம்ம சொல்றோம்.
அச்சோ டே, அது நம்ம உயிரை குடிக்கிறவன் விஷச்சாராயம்டா. மிந்தியாட்டம் சாராயம் நினைச்சுக்காத. மிந்தி அந்த காலத்துல தயாரிச்ச மாதிரி இல்ல, இது உயிரை குடிக்கிற விஷச்சாராயமாமா.
ம்.
அந்த நேரமான பசிக்கிற மாதிரி குடிச்சாவோன்னு தூண்டுறதாமா.
குடிச்சு தூண்டுறதுங்களாமா. அதுக்கப்புறம் குடிச்சுட்டா என்ன பண்றேன்னு தனக்கே நிதானம் இருக்கிறது இல்ல.
ம் அது குடும்பத்தையே அள்ளிக்கிறதுக்குன்னே தயாரிச்சுட்டு இருக்கிறாங்க. அது எல்லாம் நாடு எங்க போய் முடியும்னு தெரியல. நீ இதை முதல் விட்டுரு விட்டுரு. நம்ம நல்லா இருக்கணும், நாட்டுக்கே போகணும், நம்ம நல்லா இருக்கணும்.
ம்.
நான் நீ நீ எனக்கு இருக்கிறது ஒரு பையன், நீ நல்லா இருக்கணும், உன்ற குழந்தையும் நல்லா ஆலமரமாட்டு நீ வாழணும்.
ஆமா கண்டிப்பா.
அப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. நீ நீ இப்படி ஒண்ணுக்கும் இல்லாத இப்படி உடம்ப பலவீனமாக்கிட்டு குடிக்க அடிமையாகி உடம்புக்கு நாளுக்கு நாள் உருக்கி ஏதோ ஒரு பிரச்சனை வந்தா நான் உசுரோட இருக்க முடியுமா?
அம்மாடி, போலாமாம்மா?
உன்னை காயத்ரியும் இந்த குழந்தைய நான் எப்படி சமாளிப்பேன், என்ன பண்ணுவேன்?
ம் சரி.
இவரை நம்பிதான் நாங்க ரெண்டு பேரும் இருக்கிறோம். எங்களை பத்தி யோசிச்சா குடிக்க தோணுமாங்க அத்தை?
ஆமாம்மா.
இந்த பச்சை குழந்தைக்கா காய்கறிக்கா நீ அந்த குடி விட்டுறவனே. அந்த மருந்தை போய் ரெகுலராக கண்டினியூவாக சாப்பிட்டு எனக்கு ஃபோன் பண்ணி, அம்மா நான் தினம் குடி அந்த மருந்தை கண்டினியூவாக சாப்பிட்றேன், இப்போ நல்லா இருக்குது, நான் குடியவே தொடலி, நீ என்கிட்ட திருந்தி சொல்லணும். அப்போ தான் உன்ற மூஞ்சியில் முழிப்பேன். இதை கடைசி தடவை. இவ வற்புறுத்தி அன்னைக்கு மருமகன் தான் வாங்க இவரத்தை வந்துட்டு ஒரு எட்டு உங்க பையனை பார்க்கலான்னு கூட்டிட்டு வந்தாரு.
வா ஆதி. ஏன் அத்தைட்டு போறியா? நம்ம போலாம் வா.
ஏ.
தங்கம் அங்கே ஏறக்கூடாது.